வபஷ்ஷிரில் முஃமினீன், மூமிங்களுக்கு நபி நற்சான்று சொல்லுங்க. என்ன? வீட்டை கட்டுங்க, வீட்டுல நீங்க தொழுங்க. அப்ப அந்த பயிற்சி வீடுகளுக்குள் வழங்கப்பட்டால் நிம்மதியான வாழ்வொன்று காணலாம், சுபீட்சமான சந்தோஷமான வாழ்க்கை ஒன்றை காணலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாக்கள் ஒன்று, ரப்பனா யா அல்லாஹ், என் மனைவி என் புள்ள தொழக்கூடியவங்களாக ஆக்கு. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, யா அல்லாஹ் என்னையும் என் பரம்பராவையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவங்களாக ஆக்கிடின்னு துவா கேட்டாங்க. இங்க பாருங்க, ரஹமல்லாஹு ரஜுலா, அல்லாஹ் ஒரு ஆணுக்கு அருள் செய்யட்டும். அவன் யார் தெரியுமா? தஹஜ்ஜத்துக்கு எழும்பினான், தன் மனைவியை தட்டி எழுப்பினாள், அவள் எழும்ப மறுத்தாள், அவள் முகத்துல தண்ணி சொட்டுக்களை தெளித்தான். அல்லாஹ் அந்த ஆணுக்கு அருள் செய்யட்டும். ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும். தஹஜ்ஜத்துக்கு எழும்பினாள், மாப்பிள்ளையை தட்டி எழுப்பினாள், அவன் ஏலாண்டு சொன்னாள். உடனே அவள் அவன் கண்ணில தண்ணியை தெளிச்சு ரெண்டு பேரும் எழுந்து தஹஜ்ஜத் தொழுதார்களே, அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும். ஏன் எங்கட வீடுகள் இப்படி யோசிக்கலாம்? அப்படி யோசிச்சோமா என்ன எங்கட வீடுகளுக்கு நிம்மதி வரும் என்று இஸ்லாம் சொல்லுது. வீடுகளுக்குள்ள நிம்மதியான வாழ்க்கைக்கு கணவன் மனைவி மிகவும் உறவு மிக முக்கியமானது. மனைவி என்பவள் டென்ஷனை ஏற்படுத்தி விடக்கூடியவளாக, கவலைகளை மட்டுமே கொடுக்கக்கூடியவளாக, கஷ்டங்களை மட்டுமே பேசக்கூடியவளாக இருக்கப்படாது. டயர்டோடு வருகின்ற கணவனை தட்டி கொடுக்கக்கூடியவனாக, கணவனுக்காக தியாகங்கள் செய்யக்கூடியவாக, அன்பை அள்ளி கொடுக்கக்கூடியவளாக, கணவன் கஷ்டங்களை பிரச்சனைகளை எல்லாம் தலையில் எடுத்து அதுக்கு ஒத்தடம் கொடுக்கக்கூடியவளாக இருக்கணும். வீடு நிம்மதியா இருக்கணுமா இருந்தால் சுபீட்சம் அங்கதான் இருக்குது. அல்லாஹ்வோட தூதர் அன்றொரு நாள் வெளியில போறார், வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார். ஒருவர் கதிரையில் உட்கார்ந்து இறங்குவதை கண்டு நடுங்கி ஓடி வந்தார். ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்ன போத்து என்ன போத்துண்டு வந்தார். என்ன சொன்னா அங்கதான் பார்க்கிறோம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, இன்னக தசிலுர் ரஹம் வ தஹ்மிலுல் கல், கஷ்டப்படுறவனுக்கு உதவி செய்றீங்க, குடும்ப உறவை பேணி நடக்கிறீங்க, சிரமப்படுற மக்கள்கிட்ட துயர் துடைக்கிறீங்க, அல்லாஹ் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டான் என்று என்ன ஆறுதல் சொன்னாங்க. இந்த செய்தி எதை காட்டுன்னு சொன்னால், கணவன் மனைவி வீடுகளுக்குள் நிம்மதி தரக்கூடியவங்களாக இருக்கணும். மனைவிட கஷ்டத்தை புரியக்கூடிய கணவனாக இருக்கணும், கணவன் கஷ்டத்தை புரியக்கூடிய மனைவியாக இருக்கணும். அங்க நிம்மதி சந்தோஷம் வரும். நிம்மதியான இல்லங்களாக எங்கட இல்லத்தை அமைச்சு.